அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம ஒசூர் எதை பற்றி டெவலப் பண்ணுறதுக்காக பேசுறது தான் இங்கே கூட்டம் போட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன குறைகள் இருந்தா சொன்னால் நான் அதை பற்றி ஒன்று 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 எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம நகரம் பற்றி டெவலப்மெண்ட்டுக்காக என்னென்ன பாடுபட்டால் பியூட்டிஃபிகேஷன் வருது, என்ன வருது, இதை சொன்னால் நம்ம கண்டிப்பாக அந்த ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
ஆறாவது வார்டு என்ஜிஜிஓஸ் காலனியில் பூங்கா பூங்கா பார்க்குக்கு இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு ரொம்ப வருஷமாக அது அப்படியே இருக்குது. அதை வந்து டெவலப் பண்ணி தரணுன்ட்டு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கேசிசி நகருக்கு உட்பட்ட ரேணுகம்மாள் அந்த லேஅவுட்டில் வந்து ரோடு ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த வேஸ்ட் அந்த திங்ஸ் எல்லாம் போட்டு அதை வந்து ரோடெல்லாம் அடக்கி வச்சுருக்காங்க. அதை கிளியர் பண்ணி தரணும்.
இந்த ரோட் நம்பர்
கேசிசி நகரில் வைக்கிறோம். காலனியில் பூங்கா வந்து டெவலப் பண்ணி தரணும். அது ரொம்ப வருஷமாக அப்படியே இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக பண்ணி கொடுங்க.
அந்த இடத்தில் வந்து காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். இந்த மாதிரி செவுத்த ஒட்டி இருக்குது காலி இடம். அந்த இடத்துல கட்டினா நல்லாயிருக்கும், நமக்கும் வருமானம் வரும்.
இப்போ நல்லா வளர்ந்து வரும் நகரம். இந்தியாவிலேயே வந்து ஒரு நல்ல நகரமாக வளர்ந்து ஒரு தொழில் நகரமாக இருக்குது, முன்னோடி நகரமாக இருக்குது. இந்த நகரம் வந்து உள்கட்டமைப்பு வசதிகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வந்து இப்போது மாநகராட்சின்ற லெவலில் இப்போ நம்ம நகரம் இல்லை. நகரம் வந்து பேரூராட்சி லெவல்லே இருக்குது. எந்த இடத்துலையுமே டெவலப்மெண்ட்ஸ் இல்லை. பெரிய பெரிய சாலைகள் இருக்குது. சாலைகள்லாம் நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அந்த சாலைகள்லாம் வந்து அந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றி தரணும். அதே மாதிரி டெவலப்மெண்ட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. மக்கள்லாம் வந்து ரொம்ப விரக்தியாக தான் இருக்காங்க. மாநகராட்சி மாதிரி இல்லைன்ட்டு. மாநகராட்சி இங்கே மாநகராட்சி ஆகி இப்போது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நாங்களாம் கவுன்சில் ஆகி ரெண்டு வருஷம் கடந்து மூணாவது வருஷம் போயிட்டுருக்குறோம். எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. இந்த டெவலப்மெண்ட்டை வந்து இந்த நகரமைப்பு தான், நகரமைப்பு குழு தான் வந்து டெ டெவலப்மெண்ட்டு மெயினாக இருக்கணும். நாங்கள் கவுன்சிலர் ஆகி நகரமைப்பு குழு கூட்டமே இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறாங்க. ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டரை வருஷமாக அந்த நகரமைப்பு குழு கூட்டமே செயல்படலை. அதே மாதிரி ஜோனல் சேர்மன் நாலு பேர் இருக்கிறாங்க. நாலு ஜோனல் சேர்மன் மீட்டிங்கே இல்லை இது வரலையும். நகராட்சியில் வந்து இப்போ ரொம்ப மோசமாக, மாநகராட்சி வந்து ரொம்ப மோசமான நிலைமையில தான் போயிட்டுருக்குது. மாநகராட்சியோட நடவடிக்கை ரொம்ப வருத்தம் தர இதாக இருக்குது. இந்த கூட்டத்தை வந்து நகரமைப்பு குழு கூட்டம்ன்றது அட்லீஸ்ட் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது போடணும். அதுவும் இல்லை. நான் மாநகராட்சி கூட்டமும் தள்ளி தள்ளி தான் போடுறாங்க. அதுவும் கரெக்டாக பண்ணுறதில்ல. ரொம்ப மந்தமாக இருக்கிற இந்த மாநகராட்சி வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கவுன்சிலர் ஏன் ஆனோம் அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது எனக்கு. எல்லாமே எல்லாமே மக்கள்லாம் வந்து பொதுமக்கள்லாம் நிறைய கேட்குறாங்க. அதை நம்ம செய்ய முடியல. நம்ம எது சொன்னாலுமே கரெக்டாக நடவடிக்கை எடுக்கிறதில்ல மாநகராட்சியில். பல முறை பல குறைகளை சொல்லியிருக்கிறோம். சின்ன சின்ன வேலை கூட இந்த பார்க் எங்கள் ஏரியாவில் வந்து பார்க் ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லா பார்க்குமே வந்து குப்பை மேடாக இருக்குது. அந்த குப்பையை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் பல முறை கேட்டுட்டேன். ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கேட்குறேன். அந்த ஜேசிபி டிப்பர் கூட அவங்களால கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு மாநகராட்சி வந்து ரொம்ப நலிவுற்ற மாநகராட்சியாக இருக்குது.
பணம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நிறைய நிறைய கலெக்ஷன் பண்ணுறாங்க. வரி ஏற்றிட்டாங்க, வீட்டு வரி ஏற்றியாச்சு, அதே மாதிரி தொழில் வரி ஏற்றிட்டாங்க, குடிநீர் வரி ஏற்றிட்டாங்க. நிறைய பணம் ஃப்ளோட் ஆகுது. ஆனால் வந்து சரியாக செய்ய செயல்பட மாட்டேன்றாங்க. செயல்படாத நகராட்சி மாநகராட்சியாக இருக்குது. இதுக்கெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த பார்க் சொன்னேன் இல்லைங்களா, பார்க் வந்து ஏற்கனவே இருக்கிற பார்க்கை வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம எக்ஸ் மினிஸ்டர் பாலகிருஷ்ண ரெட்டி இருக்கும்போது நம்ம ஒசூரில் வந்து நிறைய பார்க், குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பார்க்கை வந்து டெவலப் பண்ணி வச்சார். அந்த பார்க்கெலாம் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. இப்போ சரியாக பராமரிப்பு இல்லை பார்க்குங்களை. நான் வந்து எங்கள் எங்கள் பார்க்கில் குறிப்பாக சொன்னோம்னா ரிங் ரோட்டில் எங்களுக்கு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் வந்து எப்போ பார்த்தாலும் நாய்ங்க செத்துட்டே இருக்கும். அதை சுற்றி பராமரிப்பு இல்லை. அதை சுற்றி நான் லைட் வந்து ஆக்சுவலாக வந்து நான் மூணு மாதமாக சொல்கிறேன் எலக்ட்ரீஷியனுக்கு லைட்டே இல்லைன்னுட்டு அந்த லைட்டை கூட போட வர்றதில்ல. சொன்னால் சரி சார் செய்கிறேன்றாங்க, அடுத்த நாள் வரதில்லை. எந்த வேலையுமே செய்யறதில்ல. பராமரிப்பு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி எங்கள் ஏரியாவில் இருக்கிற பார்க் எல்லா பார்க்குமே டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். அவங்க டெவலப் பண்ணால் கூட நாங்கள் டெவலப் பண்ணணும்னு சொன்னாலும் எங்களையும் டெவலப் பண்ண விடுறதில்ல. இப்போ மாநகராட்சியில் எந்த வேலையும் செய்கிறதில்ல. நாங்கள் செஞ்சாக்க எங்களை வந்து தடுக்கிறாங்க. தேவையில்லாத ஒரு காரணத்தை போட்டு தடுத்து லாஸ்ட் டைம் வந்து எங்கள் எங்கள் வார்டிலே முருகர் கோயில் டவுனில் டபுள் ரோடில் கொஞ்சம் சின்ன சின்ன முள் செடிகளாக இருந்தது. முள் செடிகள்லாம் வெட்டிலாம் க்ளீன் பண்ணிட்டு வந்தோம். பொதுமக்கள்லாம் கேட்டாங்க, நிறைய பாம்பு பாம்பு நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி திருடர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்க கேட்டாங்க. பல முறை மாநகராட்சியில் கேட்டேன், யாரும் செய்யலை. சரி பொதுமக்கள் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொந்த செலவில் நாங்கள் அதை க்ளீன் பண்ணி ஒரு சுற்றி ஃபென்சிங் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இவங்க பர்மிஷன் கொடுக்கல. இருந்தாலும் செய்யலாம்னு செஞ்சோம். செஞ்சதுக்கு நமக்கு இதனால் நம்மளுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் என் மேலே தேவையில்லாமல் ஒரு வழக்கை போட்டாங்க. செயல்பாடை தடுக்கிறாங்க. அவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்கிறவங்களையும் விட மாட்டாங்க. அந்தளவுக்கு மோசமான மாநகராட்சியாக இருக்குது. இது ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊற்றுவானா? சொந்த வீட்டுக்காரன் ஒரு ஆர்வத்தில் செய்வான். வாடகை எனக்கு மரம் இருந்தால் வரணும், வரனாருன்னா வரலாம் என்னன்றான் அவன். ஸோ நான் என்ன சொல்கிறேன், அரசாங்கம் கொஞ்சமாவது எங்களுக்கு ஒரு தண்ணி பைப் மட்டும் போட்டு கொடுங்க, சொட்டு நீர் பாசனம் மாதிரி போட்டுங்க, வெயில் காலத்துக்கு மரம் போயிடும், இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோம்னு கேட்டால் அது இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. யாருக்கும் காதிலே போட்டுக்க மாட்டாங்க. ஏரியில் இருக்கிற தண்ணியாவது எடுத்து எங்களுக்கு ஒரு டேங்க் கட்டி அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டால் அந்த செடி வைக்கலாம். அந்த இவர் சொன்ன அந்த மரம் எல்லாம் க க்ளீன் பண்ணி அங்கே பார்க்கு மாதிரி செஞ்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான மரம் வைக்கலாம். திருட்டு பயமும் சங்கிலி இது இந்த திருட்டு எல்லாம் கஞ்சா பாத்தி இந்த மாதிரிங்கெல்லாம் அந்த இது நடக்குது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் ஆகிறதுக்காக தான் அவர் செய்ய போனார். அதுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி அதையும் செய்ய கூடாதுன்றாங்க. ஸோ மரம் வளர்க்காம எப்படிங்க மழை வரும்? ஸோ மழை வரலன்னா எப்படி நான் எதிர்காலத்தில் வந்து
சார், உங்கள் கோரிக்கையை ஆமாம், சரி.
கொடுக்கணுமா? கொடுக்கணும், கொடுக்கணும். அதுவும்
இப்போ
தரணும்.
சரி, நீங்கள் உங்கள் உங்கள் கோரிக்கையை இப்போ இருக்கட்டும், நீங்கள் மனுவாக கொடுத்துருங்க தலைவர்கிட்ட.
அதுக்கு பொறுப்பாக நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரி, அது கொஞ்சம் செஞ்சு கொடுங்க.
நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ஸ், அந்த சிஷ்யா ஸ்கூல் ரோடு இப்போ ராமநாயக்கன் ஏரியா மேலே புது ரோடு ஆயிடுச்சு. சென்டர் டிவைடர் மேலே புது லைட் போட்டால் நடு ந- நடுவாடுற ஆளுங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ரெண்டு சைடு, இந்த பக்கமும் அந்த பக்கம் சிஷ்யா ஸ்கூல், இந்த பக்கம் ராமநாயக்கன் ஏரி, அந்த வந்து கொஞ்சம் போட்டு விட்டா மக்கள் நடுமாடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அது சொல்றேன். புது பார்க் எந்தெந்த, ஏன்னா புது லேஅவுட் போடும்போது பார்க்குக்கு இடம் விட்டுருக்காரு. அது விடும்போது என்ன ஆகுது, திரும்ப அது அப்படியே சைட் போட்டு வித்திருக்காரு. அது கொஞ்சம் பார்த்துக்கங்க சார். இது ஏன்னா நிறைய இடத்துல ஆயிருக்கு அது. ஏன்னா நானும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. டெட் வித்திடுவாரு. அந்த தண்ணி போறதுக்கு வசதி இல்லாம திரும்ப நம்ம கிட்ட வந்து நாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அது ஒன்று கொஞ்சம் நம்ம பிளான் இது பண்ணும்போது, புது லேஅவுட்டுக்கு போடும்போது அந்த டெட் எண்ட் வந்து கரெக்டாக இருக்கா இல்லைன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பழைய பார்க்ஸ், அந்த பார்க் வந்து நம்ம நம்ம டெவலப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து நம்ம பராமரிப்பு இல்லாமல் நிறைய அப்படியே பெண்டிங்காக இருக்கு. அது கொஞ்சம் ரெனோவேஷனுக்கு நல்லா இது பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஜிஆர்டி கிட்ட டிராஃபிக் அவாய்ட் பண்ணுவோம்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஃப்ளைஓவர் நம்ம போட, நம்ம ஃபண்ட் இல்லைனாலும் கூட நம்ம க- இதுக்கு ஸ்டேட் இதுக்கு அமுச்சு விட்டு பண்ண பட்டர்ஃப்ளை மாதிரி போட்டு விட்டா டிராஃபிக் மேக்ஸிமம் அவாய்டு நம்ம ஜிஆர்டி கிட்ட. அது கொஞ்சம் எந்த நம்ம இவருக்கு நம்ம இது பண்ணி அமுச்சு விட்டுறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அதே மாதிரி sub register officer traffic avoid பண்றதுக்கு ரெண்டு சைடு வந்து ஆஹ், வண்டி போட்டுடுவாரு. போறதுக்கு வரதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. அது ஒரு சைடு ஒரு நாள் ஒரு பெ- ஏன்னா பெங்களூர்ல இப்ப நம்ம இதுக்கு போகும்போது ஒரு சைடு ஒரு நாள், இன்னொரு சைடு ஒரு நாள் போடுவோம். அந்த மாதிரி இங்கே கொண்டு வந்த டிராஃபிக் போலீஸ்க்கு ஒரு லெட்டர் கொடுத்து விட்டு டிராஃபிக் அவாய்ட் பண்றதுக்கு ஒரு சைடு ஒரு நாள் போட்டு விட்டா நல்லா இருக்கும்.
அது சின்ன ரோடாக இருக்குண்ணே, சின்ன ரோடாக இருக்குது.
சின்ன ரோடா இருக்கு. அது நம்ம
நம்ம ஆஃபீஸை வெளியே மாற்றினா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் மாத்துவோம். அது ம- அது மாத்துற வரைக்கும் இது நம்ம ஒரு சைடு, ஏன்னா ரெண்டு சைடு நிப்பாட்டும் போது போற வரதுக்கு வசதி இல்லை.
கமிஷனர் ஆஃபீஸ் வெளியே மாற்றினா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுக்கு என்ன ஒண்ணு பிளா- இது பண்ணி இல்ல இடம் வேற மாத்தி கொடுத்தானே ஒசூர் இது டிராஃபிக் அவாய்ட் ஆயிடும். அது வரைக்கும் தற்சமய ஒரு சைடு ஒரு நாள் போடுற மாதிரி டிராஃபிக் இதுக்கு ஒரு இது கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த ஹெச்என்டிடிஏ நம்ம ஜூஜ்வாடியில வந்து ஹெச்என்டிடிஏ லேண்ட் இருக்கு, அந்த இது இருக்கு. அந்த கிராக்கர் ஷாப் வந்து நம்ம கண்ட்ரோல் எடுத்து விட்டு நம்ம கடை கட்டி கடை இருக்கு இருக்கிற ஆளுங்க நம்ம அப்படியே கொடுத்தா நல்லா இருக்கும். அந்த கேட்ல கூட இடம் இருக்குன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கு. அது சின்ன சின்ன கடை கட்டா கட்டி கொடுத்தா வாடகை வருது. இந்த ஹெச்என்டிடி அவ்வளவுதான். அந்த நம்ம இது ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டு கடை கட்டி விட்டு இப்போ கடையில யார் இருக்காரோ அவருக்கே நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருக்கு அம்யூனிட்டிஸ் கம்மி இருக்கு. அந்த டெவலப்புக்காக என்னென்ன பண்ணணுமோ அது கொஞ்சம் பார்த்துக்கங்க சார். அதே மாதிரி டிஸ்போசல், வேஸ்ட் டிஸ்போசல் வந்து எந்தெந்த இடத்துல கூட நம்ம கொட்டிடுவாரு. நம்ம இடத்துல எதுனா நம்ம ஒரு சூஸ் பண்ணி யாருக்கு ப்ராப்ளம் இருக்கு இல்லாம இருக்கிற இடத்துல கொஞ்சம் டிஸ்போசல் இடம் கொடுத்து இது பண்ண நல்லா இருக்கும். ரோடு எக்ஸ்டென்ஷன்ஸ் மேக்ஸிமம் எல்லா இடத்துலயும் இருக்கு. எக்ஸ்டென்ஷன்ஸ்க்கு கம்மி தான் இருக்கு. ஏன்னா எல்லாரும் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அது எப்படி நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தா எடுத்து போர் வரத்துக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். தர்கா தர்கா ஏரி, அந்த தர்கா ஏரி வந்து ரொம்ப நாள் அந்த வாட்டர் பிளான்ட் வந்து ரொம்ப மொத்தமா கவர் ஆயிடுச்சு வாட்டர் பாடியை. எதனா வந்து நம்ம கம்பெனிஸ்க்கு அப்ரோச் பண்ணி சிஎஸ்ஆர் ஃபண்ட் நிறைய இருக்கும், அப்ரோச் பண்ணி நம்ம அதோட பியூட்டிஃபிகேஷனை பிலிகிரிம்ஸ் வர்றதுக்கே போறதுக்கே அந்த போட் அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி இப்போ ராமநாயக்க நேரில் வேலை பண்ணிட்டு இருக்காரு, அது ரொம்ப டிலே ஆயிட்டு இருக்கு. ஏன்னா மான்சூன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதை கொஞ்சம் இமீடியட்டா இது பண்றதுக்கு அதுக்கு ஒரு லெட்டர் இது இது பண்ணுங்க சார். அதே மாதிரி ஃபெசிலிட்டி நம்ம கார்பரேஷன்ல பண்ணலாம் இல்லையா சார்? பிளான் பண்ணி விட்டு பண்ணலாம் இல்லையா? மினி பஸ் ஃபெசிலிட்டிஸ்னா அப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்டு நம்ம பண்ணலாமா? அது அது ஏன்னா வந்தா நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தானே. ராயக்கோட்டை ரோடு சங்கர் உங்களுக்கு தான் அது. ஏன்னா ரெண்டு சைடு பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. நம்ம டெவலப் பண்ணி கொடுத்தா நீட்டா இருக்கு இல்லையா சார்? அது சங்கர் சொன்னார் இல்லையா இப்ப? அதே மாதிரி அந்த ஹவுசிங் போர்டு அது கொஞ்சம் இது பண்ணுங்க. சிசிடிவி கேமராஸ்க்கு நம்ம இன்ஸ்டாலுக்கு இது பண்ணி யாருன்னா இது சிசி சிசி இப்போ இதுல வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல அது மேக்ஸிமம் இது பண்ணாம, ஏன்னா படை கமிஷனர் பாலசுப்ரமணியன் சார் இருக்கும்போது எல்லா இடத்துக்கும் நம்ம கேமராஸ் போட்டு நம்ம ஆபீஸ் மேலேயே ஒரு இது பண்ணலாம்னு சொல்லியிருந்தாரு. அதை கொஞ்சம் முயற்சி எடுங்க. பத்தாம இருக்கு. நம்ம இடம் எதனா தேடி விட்டு கிரிமிட்டோரியம்ஸ்க்கு கொஞ்சம் இடம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கு. ஏன்னா கேட்டுட்டே இருக்காரு எல்லா இடத்துல
இப்போ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
சார். அதான் சார், இன்னும் இடம் இருக்கு இல்லையா? இப்ப நிறைய இடத்துல என்ன நம்ம இதுல இந்த பண்ணி, ஏன்னா எனக்கு போன வாட்டி நம்மளுக்கு ரெண்டு வந்து நம்மள இடம் இல்லாம கேன்சல் ஆச்சு.
அது நம்ம இடம் எதுன்றதை கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுத்தோம்.
அதான் இடம் இல்லை. ஏன்னா ஜூஜுவாடி வந்து ஜூஜுவாடியில் இடம் இல்லாம அப்படியே ஹோல்டிங் ஆயிடுச்சு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். அந்த மாதிரி இடம் கொஞ்சம் எங்க நல்லா இருக்கிற இடத்த சூஸ் பண்ணும்போது அந்த கிரிமிட்டோரியம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணலாம். ரயில்வேஸ் கட்டுறது சார், அது கொஞ்சம் ஏற்பாடு பண்ண. ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து எல்லா இதுல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி நம்ம கார்பரேஷன் ஆஃபீஸில் நடைபெற்ற இதுக்கு பங்கேற்ற எங்க மாமன்ற உறுப்பினர், இந்த பிளானிங் கமிட்டி மெம்பர்ஸ்க்கு அனைவருக்கும் அனைவரும் வந்திருக்காரு. இன்னைக்கு நம்ம ஒசூர் டெவலப்மெண்ட் பத்தி சில கோரிக்கைகள் கேட்டிருக்காரு. கண்டிப்பா அது இன்னைக்கு சப்ஜெக்ட்ல வச்சிருக்கு. அது என்னன்னா இந்த டிராபிக் அவாய்ட் பண்றதுக்கு மேக்சிமம் என்ன ஸ்டெப் எடுக்க வேண்டிய நம்ம டவுன் டவுன் பிளானிங் பத்தி இந்த என்னென்ன எடுக்கணுமோ கண்டிப்பா அதை எடுக்க போறேன். அதே மாதிரி டிராஃபிக் நெருக்கல் ப்ளஸ் பார்க், நியூ பார்க்ஸ், அது எ- எங்கெங்க இடம் இருக்கோ அதை கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கு, அதே மாதிரி பழைய பராமரிப்பாம இருக்காம பார்க்ஸ் வந்து டெவலப் பண்றதுக்கு த- அது முயற்சி எடுக்க போறேங்க. அதே மாதிரி இந்த ஏரிங்களை, நிறைய ஏரி வந்து சாக்கடை தண்ணி மிக்ஸ் ஆயிருக்கு. அந்த சாக்கடை தண்ணி அஹ், எந்தெந்த கம்பெனிஸ் இந்த வருது, அந்த கம்பெனிஸ் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து அந்த ஏரி வந்து சுத்தப்படுத்தி பிலிகிரிம் பிளேஸ் மாதிரி பண்றதுக்கு தர்கா ஏரி, இந்த ராமநாயக்கன் ஏரி வந்து ரொம்ப நாள் இந்த லேட்டா வேலை நடந்துட்டு இருக்கு. அதை கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ், அந்த ராமநாயக்கன் ஏரி சைடு, இந்த பக்கம் ஜிஹெச் டு சிஷா ஸ்கூலு, அதே மாதிரி அந்த பக்கம் ஆஹ், சிஷா ஸ்கூல் சைடு, ரெண்டு சைடு சென்டர் ரோட்ல ஸ்ட்ரீட் லைட் போடுறதுக்கு நடவடிக்கை எடுங்க நான் கேட்டுட்டு இருக்கேன். அது சீக்கிரமா பண்றதுக்கு நம்ம ஏ- முயற்சி எடுக்க போறேன். அஹ் இந்த டிராஃபிக் அவாய்ட் பண்றதுக்கு இந்த பாகலூர் ரோட்ல வந்து பட்டர்ஃப்ளை ஃபிளை ஓவர் மாதிரி, ஏன்னா ஒரு பெங்களூர் சைட்ல இருந்து வரும்போது பாகலூர் சைடு இறங்குறதுக்கு அது பட்டர்ஃப்ளை மாதிரி போட்டா, திருப்பி பாகலூர்ல இருந்து கிருஷ்ணகிரி போறதுக்கு அந்த மாதிரி இப்போ ஃப்ளைஓவர் போட்டோம்னா இங்க நம்ம ஜிஆர்டி கிட்ட டிராஃபிக் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா டிராஃபிக் நெரிசல் கம்மி ஆயிடும். அது ஏன்னா ஃபண்ட் அதிகமாக பெங்- அந்த மாதிரி வந்து பிபிஎம்பி வந்து பெங்களூர்ல பிரைவேட் அந்த கார்பரேஷன் பண்ணுது. நம்ம இதுல அந்த சிஸ்டம் இன்னும் வர மாதிரி இல்லை. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை பார்த்து விட்டு உடனே நடவடிக்கை எடுக்க போறேங்க. அதே மாதிரி நம்ம பிளான்டேஷன் பண்றதுக்கு ரோட் சைட்ஸ் எவ்வளவு எவ்வளவு இருக்கோ பார்க்கலாம். அதே மாதிரி ராஜ காலவேஸ் எங்கெங்க இருக்கோ தண்ணி வர்றது ஏரிக்கு, அதுக்கு ரினோவேஷன் பண்ணி மக்க- ஏன்னா அப்ப ஆக்கிரமிப்பு இருக்கு, அதை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்க போறேங்க. Thanks எல்லாருக்கும்.